Vellore மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி மேல் அரசம்பட்டு கிராமத்துல பொங்கல் விழா நடந்திருக்கு. அதுல திமுக சட்டமன்ற உறுப்பினரான ஏ பி நந்தகுமார் கலந்துகிட்டு இருக்காரு.
நானூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஃபர்ஸ்ட் பிரைஸா மாவட்ட ஊராட்சி தலைவர் கொடுப்பார்.
அப்போ ஸ்டாலின் தான் வராரு பாட்டு ஒலிக்க அவரு என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? மாணவிகள் கூட சேர்ந்து அப்படியே வைப் ஆகி டான்ஸ் ஆடி இருக்காருங்க. அதுக்கப்புறமா பத்தாம் வகுப்புல முதல் அஞ்சு இடங்களை பிடிச்ச மாணவிகளுக்கு சைக்கிள்களையும் இலவசமா வழங்கியிருக்காரு. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது.
நானூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஃபர்ஸ்ட் பிரைஸா மாவட்ட ஊராட்சி தலைவர் கொடுப்பார். Electric scooter okay. Second third எல்லாம் அப்புறம் சொல்றோம். அப்ப ஒரு அஞ்சு பேர் மேல கொடுப்பா. இந்த பேனா பென்சில் கொடுன்னு நம்ம அணைக்கட்டு தொகுதியில எவ்வளவு ஸ்கூல் எத்தனை பிள்ளைகள் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு கொடுக்குற அளவுக்கு எங்கிட்ட பேனா பென்சில் கொடுத்துருக்காங்க.
அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க ஃபேன்ஸை பார்த்து அஜித் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. முக்கியமா விஜய் பத்தி உரிமையோட பேசி அஜித் ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ் சினிமாவோட இரு துருவங்கள் அப்படின்னா அது விஜய் அஜித் தான். ஏன்னா அவங்களுக்காக அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க படம் வந்தா அவங்களுக்கு அன்னைக்கு தீபாவளி மாதிரி கொண்டாடுவாங்க இல்லையா? ஆனா அப்பப்போ அவங்களுக்குள்ள ஒரு சில கிளாஷஸும் நடக்கும். இந்த ஒரு நிலையில அஜித் அதை பத்தி தெளிவா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. அதை கேட்கிறப்போ நமக்கே ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த கார் ரேஸ் நடந்துச்சு இல்லையா துபாயில, அதுல அஜித்தும் கலந்துக்கிட்டாரு. அந்த ஒரு சமயத்துல அஜித் வந்து ஒரு இன்டர்வியூலையும் பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்றீங்க, அவங்க எல்லாம் வாழட்டும், ஆனா நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்னு ஃபேன்ஸ பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க முதல்ல பாருங்க, ஏன்னா லைஃப் வந்து ரொம்பவே சின்னது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா நம்ம பேர பிள்ளைங்க கூட நம்மள ஞாபகம் வச்சுப்பாங்களா அப்படின்னு தெரியல. அதனால லைஃப் ரொம்பவே சிம்பிளுங்க, அடுத்தவங்க கிட்ட ரொம்பவே கைண்டா நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் அழகா பேசியிருக்காரு அஜித். பாத்தீங்களா, விஜய் பத்தி உரிமையோட பேசி அஜித் இப்படி ஒரு கேள்வியை ஃபேன்ஸை பார்த்து கேட்டிருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
அஜித் சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.